இன்றைக்கி ஏன் யாருமே டிபேட்டில் வந்து எத்தனை விழுக்காடு வாக்குகள் வாங்குவோம், கருத்து கணிப்பு ஏன் எடுக்கல? மீண்டும் ஈரோடு கிழக்கில் வெல்லுமா திமுக, இத்தனை விழுக்காடு வாக்குகளை திமுக வாங்கும், நாம் தமிழர் கட்சி இத்தனை விழுக்காடை வாங்கணும்னு போட வேண்டியதுன்னா ஏன் போடலை? அவ்வளோ பயம். நாம் தமிழர் கட்சியினுடைய பர்சன்டேஜை நம்ம போற்றக்கூடாது. எப்போ தோத்துட்டீங்க, எப்போ நீங்கள் ஓட்டுக்கு பணம் கொடுத்து ஒரு ஓட்டை வாங்கணும்னு திமுக நினச்சதோ அப்போவே இந்த திமுக என்ற ஒரு கட்சி தோத்துடுச்சு. வாக்குக்கு பணம் கொடுக்காம சீமான் ஒரே ஒரு ஓட்டு அந்த தொகுதியில் வாங்கினாலும் அது உண்மையும் நேர்மையும் இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியலை நேசிக்கக்கூடிய ஒரு செலுத்திய வாக்கு. ஒன்றும் இல்லை, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுடைய ரிசல்ட் 8ஆம் தேதி வரும். அதே 8ஆம் தேதி நம்ம உட்காந்து இதே இடத்துல பேசுவோம், எத்தனை வாக்குகள் நாம் தமிழர் கட்சி வாங்கியிருக்குன்னு. போன தேர்தலை விட இந்த தேர்தலில் ஒரு ஓட்டு கூட வாங்கினாலும் அது திமுகனுடைய வீழ்ச்சி.
இந்த இடைத்தேர்தலை வந்து எவ்வளோ naam tamilar வந்து வாங்குவாங்கன்னு எதிர்பார்க்குறேன்.
ஈரோடு கிழக்கு என்ற ஒரு தொகுதியை மட்டும் நம்ம குறிப்பிட்டு பேசுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா 2016 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வாங்கிய வாக்குகள் வந்து 2262 வாக்குகள் வாங்கியிருக்காங்க 2014 சட்டமன்ற தொகுதியில் வேட்பாளராக அங்கே போட்டியிடும் போது. அதற்கு பின்பாக 2019 நாடாளுமன்ற தேர்தலில் நான் சொல்லக்கூடிய இந்த வாக்கு வங்கி என்பது அந்த ஈரோடு கிழக்கு தொகுதியில் மட்டும் 5890 வாக்குகள் வாங்கியிருக்காங்க. அதேமாதிரி 2021 நாம் தமிழர் கட்சி அங்கே சட்டமன்ற வேட்பாளராக போட்டியிடும் போது 11,629 வாக்குகள் அங்கே வாங்கியிருக்காங்க. யார் அந்த சார் பிரச்சனை, இது எல்லாத்தையும் பேசுவாங்களா? பேச மாட்டேங்கிறானுங்க. தூங்கி எந்திரிச்சா நைட்டு தூங்குற வரைக்கும் சீமான் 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 சீமான், இதை தாண்டி வேறு எதையும் பேச மாட்டேங்கிறாங்க. திமுகவுக்கு ஒரு பயம் வருது. ஈரோடு கிழக்கு என்ற ஒரு தொகுதியில் 2000ல் ஆரம்பித்த அந்த வாக்கு என்பது 12,000 வந்து நிற்கிது. மீண்டும் நம்ம இந்த மக்களுக்கு பணம் கொடுக்கலன்னா நாம் தமிழர் கட்சி அங்கே வென்றுட்டா இந்த 4 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்ததுக்கு அப்புறம் என்ன இருக்குது உங்களுக்கு? நான் என்ன கேட்குறேன், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வென்றுடுச்சிங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு தோல்வி திமுகவுக்கு. நீ வெளில கூட வேணாங்க, போன தடவை வாங்கின வாக்கு அந்த 10,000 சில்லறை வாக்குகளை தாண்டி இந்த தேர்தலில் ஒரு 20,000 வாக்குகள் நாம் தமிழர் கட்சி பெற்றுச்சுன்னா இது தோல்வியா தோல்வி இல்லையா திமுக? ஆனால் எல்லாருமே பயந்து ஒதுங்கின நேரத்தில் நாம் தமிழர் கட்சி ஏங்க அந்த இடத்துல போட்டியிடணும்? நாம் தமிழர் கட்சிகிட்ட பணம் இருக்கா, அதிகாரம் இருக்கா, இல்லை ஆட்சி அதிகாரம் இருக்கா? அவங்கள்ட்ட வந்து வேறு ஏதாவது பெரிய கோடீஸ்வரர்கள் பின்புலத்தில் இருக்காங்களா? அவர்கள் ஒரு ஏழை எளிய மக்கள், அவர்கள் யார் வேண்டுமானாலும் அங்கே வந்து நிற்கலாம் அப்படிங்கிற ஒரு அரசியலை முன்னெடுக்கிறாங்களே. அந்த அரசியலின் வடிவாக கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்து தொடர்ச்சியாக இந்த மண்ணுக்கு மக்களுக்குமான அரசியலை எல்லா போராட்ட காலத்திலும் பேசக்கூடிய சகோதரி சீதாலட்சுமி அவர்கள் இந்த தொகுதியில் போட்டியிடுறாங்க. இதே சகோதரி சீதாலட்சுமி அவர்கள் 2019 நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு பின்பாக இப்போ ஈரோடு கிழக்கில் அவங்க வந்து வேட்பாளராக போட்டிடுறாங்க.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் திரு அம்சத் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நலமாக இருக்கேன், நீங்கள் நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு சார். சார், நான் தற்போது நம்ம பேசிக்கொண்டிருந்த இந்த வேலையில் வந்து ஈரோடு கிழக்கில் வந்து போலிங் ஆகிட்டு இருக்கு. வாக்குப்பதிவுகள் வந்து நடைபெற்றிருந்த இந்த தருவாயில் வந்து பேசு பொருளாக இருக்கிறது திமுக vs naam tamilar தான் போட்டி களம் வந்து ஆனதுலேருந்து பேசு பொருளாக இருக்குது. எந்த தைரியத்தில் naam tamilar திமுக எதிர்த்து எந்த பெரிய கட்சிகளும் போட்டியிடாத தருவாயில் போட்டியிடுது?
அதாவது பணம் படைத்தவர்கள் தான் அரசியலில் தேர்தலை சந்திக்கணும் அப்படிங்கிற நிலையில் ஒரு எளிய மக்களும் இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியலை யாரெல்லாம் செய்ய முடியும், இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடியவர்களும் இந்த களத்தில் நின்று ஆளும் அரசுக்கோ இல்லை பணம் படைத்தவர்களுக்கோ அதிகாரம் படைத்தவர்களுக்கோ எதிராக நம்ம போட்டியிட முடியும், நம்மளையும் நம்பி ஒரு மக்கள் ஒரு குருவை மக்கள் வாக்கு செலுத்துவாங்க அப்படிங்கிற தைரியம் தான். இப்போ அதிமுக பெரிய கட்சி, அவர்கள் நினைத்திருந்தால் இந்த தேர்தலில் போட்டியிட்டு இருக்கலாம், திமுக போட்டியிடுறாங்க. அப்போ எதிர்கட்சியாக இருக்கிற அதிமுக கண்டிப்பாக அந்த தேர்தலில் போட்டியிட்டு இருக்கணும். ஏன்னா கடந்த 4 ஆண்டுகளில் திமுகனுடைய ஆட்சியும் எப்படி இருக்குது, திமுகனுடைய அதிகாரம் எப்படி இருக்குது, அந்த மக்கள் மேலே அந்த அதிகாரத்தை எப்படி திணிக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த 4 ஆண்டுகள் நம்ம பார்த்துருவோம். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக பரந்தூர் விமான நிலையத்தில் மக்கள் போராடுறாங்க. இது வரைக்கும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக சென்று அந்த மக்களை சந்தித்து உங்களுடைய பிரச்சனையை நாங்கள் தீர்ப்ப, பரந்தூரில் விமான நிலையம் வராது, விவசாய நிலங்கள் பாதுகாக்கப்படும் சொன்னாரா? சொல்லவே இல்லையா. ஆனால் தேர்தலில் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவருடைய தேர்தல் அறிக்கையில் 84வது பக்கத்தில் அவங்க சொல்றாங்கன்னு நினைக்கிறேன், இந்தமாரி விவசாய நிலங்கள் எதற்காகவும் கையகப்படுத்தப்படாது, விவசாயிகளும் அது ஒரு இந்த நிலங்களை வந்து கையகப்படுத்தப்படாதுன்னு சொன்னாங்கன்னா நாங்கள் அதை செய்ய மாட்டோம், நாங்கள் விவசாயிகளுக்கு ஆதரவாக நின்று அவர்களோடு உறுதுணையாக நிற்போம்னு சொன்னீங்க. ஆனால் இன்றைக்கி நீங்கள் என்ன பண்ணுறீங்க? மத்திய பாஜக அரசு விமான நிலையம் வேணுங்கிறது, நீங்கள் அந்த விமான நிலையத்துக்கு நிலத்தை வந்து கையகப்படுத்தி கொடுக்குறீங்க. மேல்மா சிப்காட்டில் மக்கள் போராடும் போது விவசாயிகள் மேலே வந்து குண்டர் சட்டத்தில் கைது பண்ணுறீங்க. வேங்க வயலில் பாதிக்கப்பட்ட மக்கள் தான் அங்கே மலத்தை கலந்தாங்க அப்படின்னா அந்த மக்கள் மேலே நீங்கள் வழக்கு போடுறீங்க. அப்போ யாருக்காக இந்த அரசு செயல்படுதுங்கிற ஒரு கேள்வி இருக்குது. 4000 கோடி ரூபா நாங்கள் செலவு பண்ணி மழைநீர் வடிகால ஆரம்பிச்சிட்டோங்கிறீங்க. ஆனால் மழை வெள்ளம் வந்துச்சுன்னா ஒரு சொட்டு தண்ணீர் கூட அங்கே வடியலை. தொடர்ச்சியாக நம்ம பார்க்குறோம். எப்போதெல்லாம் ஆண்டாண்டு இந்த பருவமழை காலங்கள் வருகிறதோ அப்போதெல்லாம் இந்த டிசம்பர் மாதம் வந்தாலும் இந்த சென்னை வாசிகள் என்ன பண்ணுறாங்க? உடனே வீட்டை காலி பண்ணிட்டு நாங்கள் இந்த போன ஆண்டு நம்ம என்ன பண்ணோம், வீட்டை காலி பண்ணிட்டு போன அத்தனை பேரை நம்ம பார்த்தோம்ல. அப்போ இந்த அதிமுக அங்கே போட்டிட்டு இருக்கணும். ஏன் போட்டியிடலை? சரி, தொடர்ச்சியாக திமுக அரசுக்கு எதிராக நாங்கள் இருக்கோம், திமுக சித்தாந்தத்தை நாங்கள் ஒழிப்போம்னு சொல்கிற பாஜக என்ன பண்ணியிருக்கணும்? போட்டியிட்டு இருக்கணும். ஏன் போட்டியிட முடியலையா? ஏன் அவங்கள்ட்ட பணம் இல்லையா? அதிகாரம் இல்லையா? அவர்கள்ட்ட வேட்பாளர் இல்லையா? போட்டியிட்டு இருக்கணும்ல. தேமுதிக இந்த தேர்தல் எனக்கு தெரிஞ்சு தேமுதிக இந்த தேர்தலில் போட்டியிட்டு இருக்கணும். ஏன்னா ஐயா விஜயகாந்த் அவர்களுடைய மறைவுக்கு பின்பாக தேமுதிகனுடைய தொண்டர்கள் ஓரளவுக்கு வந்து நம்ம ஐயா விஜயகாந்த் அவர்கள் வாழும்போது நம்ம விட்டுட்டோம், இதற்கு பின்பாக அவருக்கு நம்ம வாக்கு செலுத்தணும், அவரோட நம்ம அந்த கட்சிக்கு உறுதுணையாக இருக்கணும்னு நிறைய பேர் இருக்காங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? கேப்டன் என்ன பண்ணார்? திமுக எதிர்த்து தானே பேசினார். தொடர்ச்சியாக அவருடைய அரசியல் யாருக்கு எதிராக இருந்தது? திமுக எதிராக இருந்தது இல்லை. அப்போ தேமுதிக என்ன பண்ணியிருக்கணும்? ஒரு வேட்பாளர் அங்கே களம் படிச்சிருக்கோம்ல. ஆனால் எல்லாருமே பயந்து ஒதுங்கின நேரத்தில் நாம் தமிழர் கட்சி ஏங்க அந்த இடத்துல போட்டியிடணும்? நாம் தமிழர் கட்சிகிட்ட பணம் இருக்கா? அதிகாரம் இருக்கா? இல்லை ஆட்சி அதிகாரம் இருக்கா? அவங்கள்ட்ட வந்து வேற ஏதாவது பெரிய கோடீஸ்வரர்கள் பின்புலத்தில் இருக்காங்களா? அவர்கள் ஒரு ஏழை எளிய மக்கள், அவர்கள் யார் வேண்டுமானாலும் அவங்க வந்து நிற்கலாம் அப்படிங்கிற ஒரு அரசியலை முன்னெடுக்கிறாங்களே. அந்த அரசியலின் வடிவாக கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்து தொடர்ச்சியாக இந்த மண்ணுக்கு மக்களுக்குமான அரசியலை எல்லா போராட்ட களத்திலும் பேசக்கூடிய சகோதரி சீதாலட்சுமி அவர்கள் இந்த தொகுதியில் போட்டியிடுறாங்க. இதே சகோதரி சீதாலட்சுமி அவர்கள் 2019 நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு பின்பாக இப்போ ஈரோடு கிழக்கில் அவங்க வந்து வேட்பாளராக போட்டியிடுறாங்க. அப்போ அவர்களுக்கு ஈரோடு கிழக்கில் இங்கே இருக்கக்கூடிய மஞ்சள் வியாபாரம், இன்றைக்கி இந்த மஞ்சள் வியாபாரம் என்பது தமிழர்கள்ட்ட இருந்த அந்த மஞ்சள் வியாபாரம் என்பது பிற மொழியாளர்கள்ட்ட இங்கே போயிடுச்சு. இப்போ நீங்கள் பாருங்கள், ஈரோடு கிழக்கு நம்ம வந்து போய் பார்க்கும்போது எங்கே திரும்பினாலும் வடமாநில தொழிலாளர்கள். பேருந்து நிலையத்துக்கு பின்பக்கம் மேட்டூர் மேட்டூர் செல்லக்கூடிய சாலை இருக்குது. அந்த சாலைகளில் இருக்கக்கூடிய இந்த கைபேசி கடைகள் இருக்குது, அதாவது இந்த மொபைல் ஷாப்ஸ் இருக்குது. எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா 100ல் 99 விழுக்காடுகள் வந்து பார்த்தீங்கன்னா வடமாநில தொழிலாளர்கள் தான் இருக்காங்க. அந்த ஈரோடு கிழக்கு தொகுதியில் ஏதாவது ஒரு தேநீர் கடையில் நம்ம போய் தேநீர் அருந்தணும்னு போனோம்னா எங்கே போனாலும் வடமாநில தொழிலாளர்கள் தான் இருக்காங்க. அப்போ தொடர்ச்சியாக வடமாநில தொழிலாளர்களுடைய ஆதிக்கம் ஈரோடு கிழக்கில் நடைபெற்று இருக்குல்ல. நாங்கள் தொடர்ச்சியாக பாசிசத்தை எதிர்க்கிறோம், பாஜகவை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திமுக அரசு இதை தடுத்து நிப்பாட்டி இருக்கணுமா இல்லையா? திமுக கூட்டணியில் இருந்தவர் தானே EVKS Elangovan அவர்கள் ஜெயிச்சாரு. இந்த ஒரு ஆண்டுகளில், இந்த 2 ஆண்டுகள் அவர் என்ன பண்ணிட்டாரு? எதுவுமே பண்ணலையே. அந்த மக்கள் சொல்கிறாங்களே, எதுவுமே பண்ணலைங்க. எங்களுடைய ஆறுகள் எல்லாமே நஞ்சாகி போச்சு, எங்கள் இங்கே ரசாயன கழிவுகள் ஃபுல்லாக இங்கே தான் வருது, ஆறுகளில் வருதுன்னு சொல்கிறாங்க. இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியலை இந்த மக்கள் ஓட்டு போடுறாங்களோ ஓட்டு போடலையோ நான் நின்று கேட்பேன். திமுகன்ற ஒரு சர்வதிகாரம் பிடித்த இந்த ஆட்சியை அவர்களுக்கு எதிராக நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு கட்சி இருக்குடா, உனக்கு நீ என்ன தவறு செஞ்சாலும் உனக்கு எதிராக நான் நிற்பேன்னு சொல்றதுக்காக ஒரு கட்சி போட்டிட்டதில்லை. அதற்காகவே இந்த மக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துவார்கள்.
சார்? ஆனால் அவங்க வந்து உங்களை போட்டியாகவே நினைக்கலன்னு தானே சார் சொல்லிட்டு வராங்க. நாம் தமிழர் கட்சியில் ஒரு கட்சியான்ற மாதிரி மனப்பான்மை தானே சார் பார்க்குறாங்க.
இல்லை, நாம் தமிழர் கட்சியெல்லாம் ஒரு கட்சியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுக்கு ஓட்டுக்கு பணம் கொடுக்குறீங்க? 300 ரூபாயில் ஆரம்பிச்சு எதுக்கு 2000 ரூபா வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கீங்க? டோக்கன் கொடுக்குறீங்க. ஆர்கே நகரில் டோக்கன் கொடுத்த மாதிரி எதுக்கு டோக்கன் கொடுக்கணும்? திருமங்கலம் ஃபார்முலாவை ஏன் வந்து ஈரோடு கிழக்கில் பயன்படுத்துறீங்க? எதற்காக அந்த மக்களுக்கு வாக்குகளுக்கு பணம் கொடுக்கணும்? வாக்குகளுக்கு பணம் கொடுக்காம நீங்கள் அந்த மக்கள்கிட்ட போய் கேட்கணும்ல, ஏங்க தந்தை பெரியாருடைய கொள்கையை ஏற்றுக்கிட்டவங்க நாங்கள், தந்தை பெரியார் அவர்கள் பெண்ணிய விடுதலைக்காக, சமூக நீதிக்காக, சாதிய ஒழிப்புக்காக இவ்வளோ விஷயங்களுக்கு போராடி இருக்காரு. அண்ணா அவர்கள் இவ்வளோ செஞ்சிருக்காரு, கருணாநிதி அவர்கள் இவ்வளோ செஞ்சிருக்காரு, ஐயா ஸ்டாலின் அவர்கள் இவ்வளோ செஞ்சிருக்காரு. நாங்கள் பாருங்க, ஐயா கருணாநிதிக்கு பின்னால் ஐயா ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தார், ஐயா ஸ்டாலினுக்கு பின்பாக இவர் வந்தார், உதயநிதி வந்தார், உதயநிதிக்கு பின்பாக நாங்கள் இப்போ இன்பநிதியை கொண்டு வரோம். நாங்கள் மன்னர் பரம்பரையாக இருக்கிறோம். தொடர்ச்சியாக நாங்கள் இவ்வளோ விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். பரந்தூர் விமான நிலையத்தில் மக்களை போராட வச்சிருக்கோம். வேங்க வயலில் தண்ணியில் வந்து மலத்தை கலந்து பீ தண்ணியை அந்த மக்களை குடிக்க வச்சிருக்கோம். விவசாய மக்கள் இங்கே போராடினாங்கன்னா அவங்க மேலே நாங்கள் குண்டாசு போட்டிருக்கோம். 24 மணி நேரமும் தமிழ்நாட்டில் நாங்கள் டாஸ்மாக் கடைகளை திறந்து வச்சிருக்கோம், மக்களை குடிக்க வச்சிருக்கோம். அதுக்கு மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டிலேருந்து வெளியாகக்கூடிய அனைத்து படங்களையும் எங்கள் ரெட் ஜெயண்ட் மூலியமாக தான் நாங்கள் வெளியிடுறோம். வேறு எந்த தனியார் கம்பெனிகளுக்கும் வேறு எந்த தயாரிப்பாளரும் இங்கே வந்து முன்னுக்கு வந்துடக்கூடாது, நாங்கள் மட்டும்தான் முன்னுக்கு வரணுங்கிறோம். அதே போல் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை கனிம வளங்களையும் நாங்கள் கொள்ளையடிக்கிறோம். கன்னியாகுமரியில் மலைகளை வெட்டிட்டோம், கிருஷ்ணகிரியில் மலைகளை வெட்டிட்டோம், ஆற்று மணலை நாங்கள் அள்ளுறோம். இதெல்லாம் சொல்லி ஓட்டு கேட்பீங்களா? அந்த மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா? எதை சொல்லி நீங்கள் மக்கள்கிட்ட ஓட்டு கேட்பீங்க? இன்றைக்கி இங்கே காற்றினுடைய தரம் எப்படி இருக்குது? இன்றைக்கி நம்ம டெல்லியை பார்க்குறோம், டெல்லியில் காற்றினுடைய தரம் எந்த அளவுக்கு குறைஞ்சி போயிருக்குன்ட்டு. அதே அளவுக்கு தமிழ்நாடு ஆகிட்டு இருக்கா இல்லையா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மலைகளை நீங்கள் வெட்டிட்டீங்கன்னா அந்த மலைகள் 10 ஆண்டுகளில் முளைச்சிருமா? இப்போ நான் என்ன கேட்குறேன், இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் வந்து திமுகவினுடைய பாதுகாவலர், இஸ்லாமியர்களுடைய பாதுகாவலர் திமுக தான், இஸ்லாமியருடைய பாதுகாவலர் திமுக தான் பேசுறீங்கல்ல, என்ன இஸ்லாமியர்களுக்கு என்ன திமுக செஞ்சிருச்சு? இப்போ கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு தொகுதியில் இஸ்லாமியர்கள் அவங்க நிப்பாட்டினாங்களா வேட்பாளரா? கேட்டால் உடனே நவாஸ் கனி அவர்கள் நின்றார். நவாஸ் கனி இந்திய முஸ்லீம் லீக் கட்சி, இந்திய தேசிய லீக் கட்சியுடைய வேட்பாளர் வந்து நவாஸ் கனி. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து திமுக கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்டால் வாய் திறக்க மாட்டேங்கிறான். அப்போ பிஜேபி என்ன சொல்லுதோ அது திமுக கேட்குதுன்னு நம்ம எடுத்துக்கலாமா? 100 ரூபாய் நாணயம் வெளியிடுறாங்க. உள்துறை அமைச்சர் வர்றாரு, வந்து சரி பாதுகாப்புத்துறை அமைச்சர் வர்றாரு, வந்துட்டு நாணயத்தை வெளியிடுறாரு. அப்போ மட்டும் நீங்கள் நாணயத்தை பெற்றிருக்கிறீங்க. மோடி எப்போதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வர்றாரோ அப்போதெல்லாம் சிகப்பு கம்பளம் விரித்து வரவேற்கிறீங்க. அப்போ நீங்கள் யாருக்கான ஆட்சி இங்கே பண்ணிட்டு இருக்கீங்க? 200 கோடி ரூபாய், 300 கோடி ரூபாய், 400 கோடி ரூபாய்னு பல பணங்களை வந்து மக்களுடைய வரி பணங்களை நீங்கள் சீரழித்து வீணாக்கி கார் ரேஸ் நடத்துகிறேன், அந்த ரேஸ் நடத்துகிறேங்கிறீங்க. அது மக்களுக்கு பயனுள்ளதாக ஏதாவது பண்ணுறீங்களா? எத்தனை படித்த இளைய சமுதாய பிள்ளைகள் இன்றைக்கி வேலை இல்லாமல் இருக்கிறான். மாணவிகளுக்கு பாதுகாப்பு இருக்கா? 8 மணிக்கு மேலே நீங்கள் ஏங்க போனீங்க அங்கே? லவ் பண்ணுறதுக்கு இது திறமை? ஏன் லவ் பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட நாங்கள் நேரம் கேட்கணுமா? ஒரு மாணவி பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா அந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கு இங்கே துணையாக நின்று யார் அந்த சார்னு இந்த மக்கள் போராடுறாங்களா இல்லையா? கண்டுபிடிச்சி கொடுங்கன்னு. நீங்கள் என்னத்தை கண்டுபிடிச்சிட்டீங்க? இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை செய்வேன், நாங்கள் ஆட்சிக்கு வந்தோன்னா அதை பண்ணுவோம்னு திமுக சொன்னிச்சுல்ல. இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலையில் வரணும்னு அவங்க வந்து மனு தாக்கல் பண்ணும்போது இதே தமிழக அரசு என்ன மனு தாக்கல் பண்ணுச்சு? அவர்கள் வெளியில் வந்துட்டா இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அவர்கள் வெளியில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அஃபிடவிட் தாக்கல் பண்ணாங்களா இல்லையா? அதை பண்ணது இதே திமுக தானே. ஏன் வாய் திறந்து பேசல? தமிழ்நாட்டில் கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம் வெளியாகும் போது அதை ஏன் தமிழக அரசு தடுத்து நிப்பாட்டல? ஆட்சியும் அதிகாரமும் உங்கள்கிட்ட தாங்க இருக்குது. நீங்கள் சொன்னால் திரையரங்க உரிமையாளர்கள் கேட்க மாட்டாங்களா இந்த படத்தை வெளியிடக்கூடாதுன்னு? மம்தா பானர்ஜி எப்படி மேற்கு வங்கத்தில் அந்த படம் வெளியாகக்கூடாதுன்னு சொன்னாங்க? கேரளாவில் அந்த படத்தை வெளியிட்டாங்களா? எப்படி தமிழ்நாட்டில் மட்டும் அந்த படம் வெளியாகுது? அப்போ நீங்கள் யாருக்கு ஆதரவாக செயல்படுறீங்க? இப்போ நான் என்ன கேட்குறேன், தொடர்ச்சியாக இந்த திமுக அரசு பாஜகவுக்கு சப்போர்ட்டாக பண்ணிக்கிட்டே இருக்குது. அப்போ நீங்கள் எதை சொல்லி மக்கள்கிட்ட ஓட்டு கேட்பீங்க? கிறிஸ்தவர்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு, சிறுபான்மை மக்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு, சரி எதை சொல்லி ஓட்டு கேட்பீங்க? அந்த மக்கள் காரி துப்பிட மாட்டான். ஒரு 4 வருஷம் ஆயிடுச்சுங்க. அந்த 4 வருஷத்தில் ஒரு முறை கூட உங்கள் கட்சியை சார்ந்த வேட்பாளரோ இல்லை உங்கள் கூட்டணி கட்சியை சார்ந்த வேட்பாளரோ வெற்றி பெற்றதுக்கு பின்பாக யாருமே எங்களை வந்து பார்க்கலன்னு அந்த மக்கள் சொல்கிறாங்களே. களத்துக்கு நம்ம போகிறோம்ல, அந்த மக்கள் சொல்கிறாங்களே. இங்கே பாருங்கள், ஈரோடு என்பது மஞ்சள் மாநகரங்க. கொரோனா என்ற ஒரு காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் நீங்கள் எடுத்து பாருங்கள், கொரோனா பெரிய அளவில் பாதிக்கப்படாத ஒரு மாவட்டம்னா அது ஈரோடு மாவட்டம் தான். ஆனால் இன்றைக்கி அது மஞ்சள் நகரமாக இருக்கா இல்லை வந்து கழிவு நீர்களின் நகரமாக இருக்கான்னு கேட்டால் கழிவு நீர்களின் நகரமாக தானே அது இருக்குது இன்றைக்கி. அந்த ஈரோடு அப்படி மாற்றினது யார்? அப்படிப்பட்ட ஒரு விடயத்தை நம்ம இங்கே விட்டோம். ஏங்க, சென்னி மலைக்கும் சிவன் மலைக்கும் நடுவே இந்த தீரன் சின்னமலை வந்து சொன்னான்னு சொல்லிட்டு திப்பு சுல்தானுடைய படையை பற்றி பேசினார்ல தீரன் சின்னமலை, அந்த சென்னி மலையும் காணும், அந்த சிவன் மலையும் காணும். இதை அழிச்சது யார்? இந்த திராவிட கட்சிகள் தானே. அப்போ தொடர்ச்சியாக இந்த தமிழக மக்களை ஏமாற்றி வாக்கு கேட்குறீங்க. இப்போ ஒன்றும் இல்லை, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் எந்த அடிப்படையில் திமுக அங்கே போட்டிட்டு? பணம்ங்கிற ஒரு விஷயம் தானே. பணத்தை தாண்டி வேறு என்ன இருக்குது உங்கள்கிட்ட? ஒன்றுமே இல்லை.
கோர் ஓட் பேங்காக அவங்க வச்சுருக்காங்க. கோர் ஓட் பேங்க் வச்சுருக்க அதிமுகவும் அங்கே வந்து போட்டி இல்லை. நீங்கள் வந்து அங்கே நின்று எந்த அளவுக்கு சார் எத்தனை முடியும்னு நினைக்கிறீங்க வாக்கு சதவீதம்?
இல்லை, அதாவது இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து வளர்ந்துருக்கா வளரவில்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ நாம் தமிழர் கட்சி வளர்ந்துருக்கா வளரலையா? நம்ம தமிழ்நாடு முழுக்க பரவலாக பேச வேணாம். ஈரோடு கிழக்குன்ற ஒரு தொகுதியை மட்டும் நம்ம குறிப்பிட்டு பேசுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா 2016 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வாங்கிய வாக்குகள் வந்து 2262 வாக்குகள் வாங்கியிருக்காங்க 2014 சட்டமன்ற தொகுதியில் வேட்பாளராக அங்கே போட்டியிடும் போது. அதற்கு பின்பாக 2019 நாடாளுமன்ற தேர்தலில் நான் சொல்லக்கூடிய இந்த வாக்கு வங்கி என்பது அந்த ஈரோடு கிழக்கு தொகுதியில் மட்டும் 5890 வாக்குகள் வாங்கியிருக்காங்க. அதேமாதிரி 2021 நாம் தமிழர் கட்சி அங்கே சட்டமன்ற வேட்பாளராக போட்டியிடும் போது 11,629 வாக்குகள் அங்கே வாங்கியிருக்காங்க. நல்லா பார்த்துக்கோங்க, 2000 தொடங்கி 5000 வந்து அதுக்கப்புறம் 11,000 வாக்குகளை பெற்றிருக்காங்க. அதற்கு பின்பாக 2023 மீண்டும் இடைத்தேர்தல் வருது. அதில் மேனகா நவநீதன் வேட்பாளர் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியின் சார்பாக போட்டிடுறாங்க. அந்த தேர்தலில் 10,827 வாக்குகளை வந்து நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கு. அப்போ ஒவ்வொரு தேர்தலையும் நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகள் அதிகரித்து கொண்டே போகுது. இப்போ கேட்கலாம், 2023 இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட ஒரு 1000 வாக்குகள் பின்தங்கிடுச்சே அப்படின்னு நம்ம கேட்கலாம்.
குறைஞ்சிருக்கு.
அப்போ அங்கே என்ன நடந்தது? மக்களை ஆட்டு மந்தைகளைப் போல அடைத்து வைத்து அவர்களுக்கு பணம் கொடுத்து, ஸ்மார்ட் வாட்ச் கொடுத்து, அண்டா கொடுத்து, குண்டா கொடுத்து, கொலுசு கொடுத்து, தோடு கொடுத்து, சாராயம் கொடுத்து, பிரியாணி கொடுத்து அந்த மக்களை சீமான் என்ற ஒரு நபர் பிரச்சாரம் பண்ணுவதை நீங்கள் பார்க்கவே கூடாதுன்னு ஒரு மண்டபத்தில் அடைத்து வைத்து நாம் தமிழர் கட்சி சார்ந்தவர்கள், நானும் ஈரோடு 2023 ஈரோடு கிழக்கினுடைய இடைத்தேர்தலில் நானும் அங்கே பிரச்சாரத்துக்கு போயிருந்தேன். அப்போ போகும்போது அங்கே ஒரு மக்களையுமே சாலைகளில் பார்க்க முடியல. எல்லாருமே மண்டபத்தில் அடைச்சி வச்சுட்டு அந்த தொகுதியை சார்ந்த மக்களை வெளியவே வரவிடாமல், சீமானுடைய பொதுக்கூட்டங்களுக்கு அனுமதி இல்லாமல் எவ்வளோ அடுக்குமுறைகள் ஒடக்குமுறைகள் நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருந்தீங்க. இது எல்லாமே நீங்கள் பண்ணுறீங்களே. அதுக்கு பின்பாக பாருங்கள், 2024 மீண்டும் பாராளுமன்ற தேர்தலில் அங்கே போட்டியிடும் போது அந்த ஈரோடு கிழக்குங்கிற இடைத்தேர்தலில் மட்டும் 12,802 வாக்குகளை பெற்றிருக்காங்க. இது வந்து பாராளுமன்ற தேர்தல். பாராளுமன்ற தேர்தலில் ஒரு சட்டமன்ற தொகுதியில் 12,800 வாக்குகள். தன்னுடைய பிரதமர் யார், பிரதமர் வேட்பாளர் யார், நாங்கள் இந்தியாவினுடைய பிரதமராக இவர் வந்தாருன்னா நாங்கள் இந்த கொள்கைகளை செய்வோம், இதெல்லாம் சொல்லியே வாக்கு கேட்கலங்க. எங்கள் சின்னம் மைக்கு, ஒளி வாங்கி சின்னம், சீமானின் சின்னம் மைக்கு, இந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி தானே ஓட்டு கேட்டாங்க. அவங்க எங்கள் பிரதமர் வேட்பாளர் இவங்க, நாங்கள் ஜெயிச்சா வந்து காங்கிரஸ் ஆதரிப்போம், இல்லை நாங்கள் ஜெயிச்சா வந்து மோடி ஆதரிப்போம், இல்லை நாங்கள் ஜெயிச்சா வந்து மம்தா பானர்ஜியை நாங்கள் வந்து இந்தியாவினுடைய பிரதமராக கொண்டு வருவோம், இல்லை வேறு ஏதாவது சொன்னாங்களா? இல்லை மாயாவதி அம்மையார் அவர்களை வந்து நாங்கள் இந்தியாவினுடைய பிரதமராக ஆதரிப்போம்னு சொன்னாங்களா? யாரையுமே சொல்லலையே. அப்படி இருக்கும்போது எப்படி 12,000 சொச்சம் வாக்குகளை இந்த மக்கள் நம்பி செலுத்துறாங்க? அப்போ என்னன்னா திமுகவுக்கு ஒரு பயம் வருது. ஈரோடு கிழக்கு என்ற ஒரு தொகுதியில் 2000 ஆரம்பித்த அந்த வாக்கு என்பது 12,000 வந்து நிற்கிது. மீண்டும் நம்ம இந்த மக்களுக்கு பணம் கொடுக்கலன்னா நாம் தமிழர் கட்சி அங்கே வென்றுட்டா இந்த 4 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்ததுக்கு அப்புறம் என்ன இருக்குது உங்களுக்கு? நான் என்ன கேட்குறேன், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வென்றுடுச்சிங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு தோல்வி திமுகவுக்கு. நீ வெளில கூட வேணாங்க, போன தடவை வாங்கின வாக்கு அந்த 10,000 சில்லறை வாக்குகளை தாண்டி இந்த தேர்தலில் ஒரு 20,000 வாக்குகள் நாம் தமிழர் கட்சி பெற்றுச்சுன்னா இது தோல்வியா தோல்வி இல்லையா திமுக? தோல்வி தானே.
நிச்சயமா
அப்போ திமுக என்ன பண்ணுவாங்க? ஊடகத்தில் உட்காந்து முட்டு கொடுப்பாங்களா? அதிமுக போட்டியிடலை, பாஜக போட்டியிடலை, பாமக போட்டியிடலை, விசிக போட்டியிடலை, அதனால வந்து நாங்கள் வாக்குகளை வாங்கிட்டோம்னு சொல்லுவாங்களா? இப்பவும் நீங்கள் கூட்டணி கட்சியோடு தானே வந்து தேர்தலை சந்திக்கிறீங்க. இப்போ நீங்கள் இடைத்தேர்தல் தானே, 4 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்திருக்கீங்களா? நாங்கள் தனித்து களமாடுறோம், எந்த கூட்டணி கட்சியும் எங்களுக்கு ஆதரவு தெரிவிக்காதீங்க. திமுக என்ற ஒற்றை கட்சி, திராவிட மாடல் என்ற கட்சி இந்த 4 ஆண்டுகளாக மக்களுக்கு அவ்வளோ நல்ல திட்டங்களை நாங்கள் கொடுத்துருக்கோம், நல்ல சிறப்பான ஆட்சியை பண்ணியிருக்கோம் அப்படின்னு மக்கள்கிட்ட வாக்கு கேட்டு நீங்கள் தனிச்சு நின்று ஒரு வாக்கு விழுக்காடு நீங்கள் பெற்றிருந்தீங்கன்னா ஓட்டுக்கு பணம் கொடுக்காம நம்ம பாராட்டலாம். வாக்குகளுக்கு பணம் கொடுப்பது, கோட்டர் கொடுப்பது, கோழி பிரியாணி கொடுப்பது. போன தடவை வந்து என்ன பண்ணாங்க, மக்களை திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்து அந்த மக்களை பிரச்சாரத்துக்கே வராமல் பண்ணாங்க. இந்த தடவை என்ன பண்ணுறாங்கன்னா, திருமண மண்டபத்தில் அடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஈரோடு அந்தியூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒருவர் வந்து, அவர் ஒரு கட்சியை சார்ந்தவர், அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு மனு தாக்கல் ஒன்று பண்ணுறாரு. இந்த மாதிரி மண்டபத்தில் அடைத்து வைத்து மக்களை வந்து சித்திரவதை பண்ணுறாங்க இந்த கட்சிக்காரர்கள்லாம் சொன்னோன்னா, இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு 300-400 பெண்கள் அப்படியே அழைச்சிக்கிறது, ஒரு 200-300 ஆண்களை அழைத்துக்கிறது, எல்லாருக்கும் பணம், சாப்பாடு, கோட்ரு, கோழி பிரியாணி இதெல்லாம் கொடுத்துட்டு தெரு தெருவாக அப்படியே சுற்றி வர்றது. தெரு தெருவாக வரீங்க, வரும்போது கூட அந்த மக்கள் வந்து ஓட்டு கேட்கலங்க, அமைதியாக போகிறாங்க, அப்படியே அமைதி ஊர்வலம் போகிற மாதிரி. இதை நம்ம கண் கூட பார்க்குறோம். இப்போ நான் என்ன கேட்குறேன், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ரெண்டே கட்சிகள் தாங்க அங்கே போட்டியிடுது. ஒன்று திமுக, இன்னொன்று வந்து நாம் தமிழர் கட்சி போட்டியிடுதில்ல. நாம் தமிழர் கட்சி நடத்தக்கூடிய பொதுக்கூட்டங்களுக்கு காவல்துறை ஏன் அனுமதியை மறுக்குது? தொடர்ச்சியாக கடந்த ஒரு 4 நாட்களாக நீங்கள் பாருங்கள், கடைசி 4 நாட்கள் மாலை 4 மணி வரைக்கும் காவல்துறை அனுமதி கொடுப்பதே இல்லை. 5 மணி 6 மணிக்கு மேலே அவங்க போராடி நாங்கள் இங்கே போராட்டம் பண்ணுவோம், சாலை மறியல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அனுமதி கொடுக்குறாங்க. அதுவும் எப்படின்னா, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அந்த தொகுதியில் எங்கெல்லாம் முட்டுச்சந்து இருக்கோ அதெல்லாம் எங்களுக்கெல்லாம் அறிமுகப்படுத்தி வச்சது காவல்துறை தான். ஏங்க, மக்கள் நடமாட்டமான பகுதிகளில் பிரச்சாரத்துக்கு கூட்டங்களுக்கு அனுமதி கொடுக்கணும், கொடுக்கவே இல்லைங்க. எல்லாம் முட்டுச்சந்து, எங்கெல்லாம் வந்து மக்கள் நடமாட்டமே இல்லையோ, எந்த இடத்துலலாம் வந்து காடாக இருக்கோ அந்த பகுதிகளில் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து அனுமதி கொடுப்பது. அவ்வளோ ஏன் பயம் ஏன் உங்களுக்கு? காவல்துறையை வச்சு இந்த அளவுக்கு ஏன் அடக்குமுறைகளை நீங்கள் ஏவி விடணும்? நீங்கள் தான் தைரியமான ஆட்சி, ரொம்ப ஆட்சி இருக்குது, அதிகாரம் இருக்குது, எம்எல்ஏக்கள் இருக்காங்க, எம்பிக்கள் இருக்காங்க, அமைச்சர்கள் இருக்காங்க, கூட்டணி கட்சிகள் இருக்குது, கிட்டத்தட்ட 13 கட்சிகள் கூட்டணியில் இருக்காங்க. அவ்வளோ பெரிய படைபலம், பணபலம், ஆள்பலம் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்குது. நேரடியாக மோதி பார்க்க வேண்டியதானே? எதுக்கு காவல்துறையை வைத்து நீங்கள் வந்து கூட்டங்களுக்கு அனுமதி கொடுக்க மாட்டோம், அவங்க கூட்டத்தை வந்து நாங்கள் இன்றைக்கி ரத்து பண்ணிட்டோம், உங்களுக்கு கூட்டம் வந்து அந்த முட்டு சந்தில் கொடுத்துருக்கோங்க, அந்த முட்டு சந்து எங்கெங்க இருக்குது? அங்கே இருக்குங்க அந்த முட்டு சந்து அப்படின்னு ஏன் சொல்லணும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இவ்வளோதான், திமுக பயந்து விட்டது. இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுடைய ரிசல்ட் இன்னைக்கு ஓட்டு வந்து பதிவாயிட்டு இருக்கு. 8ஆம் தேதி காலையில் ஒரு மதியம் ஒரு 12 மணி 1 மணிக்கெலாம் நீங்கள் பாருங்கள், இந்த திமுகன்ற இந்த திராவிட மாடலினுடைய அந்த அஸ்திவாரம் இருக்குல்ல, அதை கரைச்சிருவோம்.
சார், முதல்வரும் சரி துணை முதல்வரும் சரி இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை வந்து எதுவும் பெருசாகவே கண்டுக்கல. ஏன்னா நாம் தமிழர் தான் போட்டியிடுது, என்ன பண்ணுற போகிறாங்கன்ற ஒரு இலகுவான நிலை பார்த்து தானே சார் அணுகுறாங்க.
நான் இப்போவும் சொல்கிறேன், முதல்வர்களோ துணை முதல்வர்களோ அமைச்சர்களோ எம்எல்ஏக்களோ பாராளுமன்ற உறுப்பினர்களோ கூட்டணி கட்சி தலைவர்களோ இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை நீங்கள் பெரிய அளவில் சந்திக்கலைன்னா எதற்கு மக்கள்கிட்ட வாக்குக்கு பணம் கொடுக்குறீங்க?
அப்படின்றப்போ எப்படி சார் அது போட்டின்னு?
ஏன் பணம் கொடுக்கணும்? பணம் கொடுக்காம போய் ஓட்டு கேளுங்க. அண்ணா இருக்கார், கருணாநிதி இருக்கார், பெரியார் இருக்கார், 13 கூட்டணி கட்சிகள் இருக்குது, இத்தனை தலைவர்கள் இருக்காங்க. இதெல்லாம் காட்டி ஓட்டு கேட்க வேண்டியதானே? எங்களுடைய கொள்கை சித்தாந்தம், நாங்கள் அரசியலாக பாஜக எதிர்க்கிறோம், அதிமுக எதிர்க்கிறோம், இந்த மண்ணுக்கு மக்களுக்குமான அரசியலை நாங்கள் இங்கே பண்ணிகிட்டு இருக்கோம், உங்கள் எல்லாரையும் நாங்கள் தான் வாழ வச்சோம், உங்களுக்கு நலத்திட்ட உதவிகள் பண்ணியிருக்கோம், மகளிர்களுக்கு 1000 ரூபா கொடுத்துருக்கோம், கல்லூரி பெண்களுக்கு 1000 ரூபா கொடுத்துருக்கோம், கல்லூரி மாணவர்களுக்கு 1000 ரூபா கொடுத்துருக்கோம், இலவச பேருந்து கொடுத்துருக்கோம், இவ்வளோ விஷயங்கள்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோம்னு சொல்லி மக்கள்கிட்ட ஓட்டு கேட்க வேண்டியதானே? எதுக்கு வாக்குகளுக்கு பணம் கொடுத்து கேட்கணும்? வாக்குகளுக்கு ஒருவன் பணம் கொடுக்குறானா அவன் கொள்ளையடிக்க வரானா, மக்களுக்கு சேவை செய்ய வரானா? அவ்வளோதான் கேள்வி. நீங்கள் எப்போ தோத்துட்டீங்க. எப்போ நீங்கள் ஓட்டுக்கு பணம் கொடுத்து ஒரு ஓட்டை வாங்கணும்னு திமுக நினைச்சதோ அப்போவே இந்த திமுக என்ற ஒரு கட்சி தோத்துடுச்சு. வாக்குக்கு பணம் கொடுக்காம சீமான் ஒரே ஒரு ஓட்டு அந்த தொகுதியில் வாங்கினாலும் அது உண்மையும் நேர்மையும் இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியலை நேசிக்கக்கூடிய ஒரு செலுத்திய வாக்கு. ஒன்றும் இல்லை, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுடைய ரிசல்ட் 8ஆம் தேதி வரும். அதே 8ஆம் தேதி நம்ம உட்காந்து இதே இடத்துல பேசுவோம், எத்தனை வாக்குகள் நாம் தமிழர் கட்சி வாங்கியிருக்குன்னு. போன தேர்தலை விட இந்த தேர்தலில் ஒரு ஓட்டு கூட வாங்கினாலும் அது திமுகனுடைய வீழ்ச்சி.
இந்த இடைத்தேர்தலை வந்து எவ்வளோ naam tamilar வந்து வாங்குவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
இல்லை, naam tamilar எவ்வளோ வாங்குவான்னு கேட்குற நீங்கள் ஏன் திமுக எவ்வளோ ஓட்டு வாங்கணும்னு கேட்கல?
சரி, எவ்வளோ திமுக தான் எவ்வளோ வாங்குவாங்கன்னு நினைக்கிறீங்க?
அப்படி கேளுங்க. திமுகவுக்கு பணம் கொடுக்காம திமுக வாக்குகளை வாங்கணும்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 10,000 ஓட்டு கூட வாங்காது. திமுக காரனே ஓட்டு போட மாட்டாங்க காசு கொடுக்கலன்னா.
ஏன் சார் இவ்வளோ ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் இருக்காங்க, அவ்வளோ தான் வாங்குவாங்கன்னு சொல்கிறீங்களா?
அதுதான் சொல்கிறேன், பணம் கொடுக்காம தேர்தலை சந்திக்குமா திமுக? பணம் கொடுக்காம தேர்தலை சந்தித்தா திமுக இருக்கிற வார்டு மெம்பர் கூட ஓட்டு போட மாட்டான். ஏன் வார்டுக்கு ஏன் பணம் கொடுக்கல, அப்புறம் நான் ஓட்டு போட மாட்டேம்மா. இது நடக்கும் உண்மை அது. ஆனால் naam tamilar katchi அப்படி இல்லை. பணம் கொடுக்கலனாலும் கடந்த தேர்தலில், கடந்த இடைத்தேர்தலில் 10,000 சில்லறை வாக்குகள் வாங்கினாங்களே, இந்த தேர்தலில் ஒரு 30,000 ஓட்டோ இல்லை 40,000 ஓட்டு வாங்கிட்டாங்க. இல்லை போன தேர்தலை விட இந்த தேர்தலில் ஒரு ஓட்டு கூட வாங்கிட்டா கூட என்ன வாங்கட்டுமே. ஆனால் இந்த திமுக பணம் கொடுக்காம தேர்தலை சந்திச்சுன்னா இவ்வளோ வாக்குகளை வாங்கிடுமா? நான் என்ன கேட்குறேன், எல்லா தொலைக்காட்சிகளையும் டிபேட்லையும் கருத்து கணிப்பு நடத்துவீங்களா எப்போதுமே? இந்த தேர்தலில் இந்த தொகுதியில் இந்த வேட்பாளர் போட்டிடுறாங்க, இப்போ திமுக ஒரு 30 விழுக்காடு வாக்குகளை வாங்கும், அதிமுக 20 விழுக்காடு வாங்கும், பாஜக 10 விழுக்காடு வாங்கும், பாமக 8 விழுக்காடு வாங்கும், விசிக 6 விழுக்காடு வாங்கும், மற்றவைன்னு போட்டு கீழே விட்டுருவீங்க, naam tamilar katchi விட்டுருவீங்க. ஆனால் இன்றைக்கி அந்த naam tamilar katchi விட முடியல. எல்லா ஊடகமும் naam tamilar கட்சியை புறக்கணித்தது இல்லை தேர்தலில். இந்த தேர்தலில் புறக்கணிக்க முடிந்ததா? அத்தனை கட்சிகளும் பயந்து நாங்கள் தேர்தலை சந்திக்காமல் போயிட்டாங்க. ஆனால் திமுக என்ற ஒரு ஆளும் கட்சிக்கு எதிராக நாங்கள் இங்கே போட்டியிடுறோம்னு சொன்னாங்களே, இன்றைக்கி அனைத்து ஊடகமும் naam tamilar கட்சியை பேசுதில்லை. இன்றைக்கி ஏன் யாருமே டிபேட்டில் வந்து எத்தனை விழுக்காடு வாக்குகள் வாங்குவோம், கருத்து கணிப்பு ஏன் எடுக்கல? மீண்டும் ஈரோடு கிழக்கில் வெல்லுமா திமுக, இத்தனை விழுக்காடு வாக்குகளை திமுக வாங்கும், naam tamilar katchi இத்தனை விழுக்காடை வாங்கணும்னு போட வேண்டியதுன்னா ஏன் போடலை? அவ்வளோ பயம். naam tamilar கட்சியோடைய பர்சன்டேஜ் நம்ம போற்றக்கூடாது, 10 விழுக்காடு 20 விழுக்காடு 12 விழுக்காடு அப்படின்னு நம்ம போற்றக்கூடாதுங்கிற ஒரு பயம் வந்துருச்சுல. அதுதாங்க naam tamilar கட்சியோட வெற்றியாகவே நம்ம பார்க்குறோம்.
இப்போ நிச்சயமாக இதை விட அதிகமாக வந்துடும்னு சொல்லிட்டு கருத்து கணிப்பு தெரியவே தான் அதை வெளியவே காட்டலன்றீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக. என்னென்னா நாளுக்கு நாள் இங்கே இருக்கக்கூடிய இந்த 4 ஆண்டுகளில் திமுகவினுடைய சாதனைகளை பட்டியல் போட்டோம்னா வேங்க வயலில் தொடங்கி யார் இந்த சாரு வரைக்கும், யார் இந்த சாரு இல்லைப்பா, அது போய் யார் இந்த காரு, நேற்று யார் இந்த சாருன்னு கேட்டோம், இன்றைக்கி யார் அந்த காருன்னு கேட்குறோம், அந்த காரில் வந்தவங்க யாருன்னு கேட்குறோம், நாளைக்கு யார் அப்படின்னு நம்ம கேட்போம். அப்போ திமுகவை இந்த மக்கள் பார்க்குறாங்க, ஊடகங்களை நம்ம போட்டு காட்டுறோம். இதெல்லாம் மக்கள் பார்க்குறானா இல்லையா? தன் வீட்டில் இருக்கிற பெண் பிள்ளைகள் பாதுகாப்பாக கல்லூரி போகணும், வேலைக்கு போகணும், பள்ளிக்கூடங்களுக்கு போகணும். திரும்ப அந்த பெண் பிள்ளைகள் வீட்டுக்கு வருமா வராதா? ஒரு 10 நிமிஷம் அந்த பெண் பிள்ளைகள் வீட்டுக்கு லேட்டாக வந்துருச்சுன்னா அந்த பெற்றோர்களுடைய வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு இருக்காங்களா இல்லையா? ஐயோ புள்ள என்ன ஆச்சுன்னு தெரியலையே, 9 மணிக்கு வீட்டுக்கு வர வேண்டிய புள்ள மணி 9 கலாச்சு இன்னும் வரலையேன்னு ஒரு பதட்டம் ஏற்படுதா இல்லையா? அந்த அளவுக்கு கேவலமான ஒரு ஆட்சியை தமிழ்நாட்டில் நடத்திட்டு இருக்கீங்களா இல்லையா? இன்னும் எத்தனை இளைய சமுதாய பிள்ளைகள் வந்து நீங்கள் வந்து டாஸ்மாக் கடைகளில் போய் பாருங்கள், எத்தனை இளைய சமுதாய பிள்ளைகள் அந்த டாஸ்மாக் கடைகள் வாசலில் நிற்கிறான். கல்லூரி மாணவர்கள் குடித்து விட்டு, கஞ்சா குடித்து விட்டு காவலர்களை தாக்கக்கூடிய காட்சியும், சாலைகளில் சுற்றி திரியக்கூடிய காட்சியும், பைக் ரேஸ் ஓட்டுறது, அந்த கார் ரேஸ் ஓட்டுறது, அருவாளை எடுத்துக்கிட்டு சாலைகளில் வந்து தேய்ச்சிக்கிட்டு போகிறது, பொதுமக்களுக்கு வந்து இடையூறு செஞ்சுக்கிட்டு பொதுமக்களை வந்து அச்சுறுத்தி பண்ணிக்கிட்டு, காவலர்களுக்கு காவல்துறையை சார்ந்தவர்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்க.
தமிழ்நாட்டில்? அந்த அளவுக்கு ஒரு கேவலமான இழிவான ஒரு ஆட்சியை திமுக இந்த 4 ஆண்டுகள் நடத்திச்சுல. வரலாறில், இந்திய வரலாறுலேயே இப்படி ஒரு கேவலமான ஒரு ஆட்சியை தமிழ்நாட்டை தவிர வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது. அதுக்கு சாட்சி திராவிட மாடல் ஆட்சி தான்.
ஓகே சார், இது ஒரு புறம். 8ஆம் தேதி வந்து ரிசல்ட் வந்துடும், நமக்கு என்ன கள நிலவரம் சொல்லிட்டு தெரிஞ்சிடும். இதே வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டோட மாநில செயலாளர் பி சண்முகம் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு ஜனநாயக கட்சியே அல்ல அப்படின்ற ஒரு விமர்சனத்தை வந்து உங்கள் மீது வைத்திருக்காரு. நாம் தமிழர் கட்சி மீது வைத்திருக்காரு.
தூங்கிட்டு இருந்தார், கண்ணு முழிச்சிட்டாரா ஐயா? தூங்கிட்டு இருந்தாரா இவ்வளோ நாள்? இப்போ நான் என்ன கேட்குறேன், அதே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேங்கைவயல் சம்பவத்தில் என்ன அவங்களுடைய நிலைப்பாடு? டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதில் அவங்களுடைய நிலைப்பாடு என்ன? பரந்தூர் விமான நிலையத்தில் அவங்களுடைய நிலைப்பாடு என்ன? வேங்கைவயல் சம்பவத்தில் தொடங்கி இப்போ இருந்து யார் அந்த சாருங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இது வரைக்கும் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன? உலக சித்தாந்தத்தில் தலை சிறந்த சித்தாந்தமாக கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் இருந்துச்சுங்க. அந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை குழி தோண்டி புதைத்த ஒரு மாநிலம்னா தமிழ்நாடு தாங்க. போன தேர்தலில் சொன்னாங்களே, 10 கோடி ரூபா வாங்கினேன், 5 கோடி ரூபா வாங்கினேன், நிதி கொடுத்தாங்கன்னு. தேர்தலில் பணம் வாங்கிக்கிட்டு ஒரு தேர்தலை சந்திப்பது கம்யூனிசத்தினுடைய சித்தாந்தமா?
இல்லை,
நான் என்ன கேட்குறேன், அரசு போக்குவரத்து தொழிலாளர்கள் மிகப்பெரிய அளவில் போராட்டம் பண்ணாங்க, அரசு செவிலியர்கள் வந்து போராட்டம் பண்ணுறாங்க, அரசு ஆசிரியர்கள் போராட்டம் பண்ணுறாங்க. நீங்கள் யாருக்கு பின்னால் நின்றுக்கணும்? அந்த போராட்டம் பண்ணக்கூடியவர்களுக்கு ஆதரவாக நின்று களத்தில் நின்று அவர்களுடைய உரிமைகளை பெற்றுக் கொடுத்துருக்கணுமா இல்லையா?
நிச்சயமா
எங்கே போனீங்க? இத்தனை நாட்களாக எந்த போராட்ட களத்தில் நீங்கள் வந்து கலந்துக்கிட்டீங்க? சீமான் வீட்டை வந்து முற்றுகை பண்ண போகிறோம் அப்படின்னா மறைமுகமாக நீங்கள் வந்து ஊடகங்களை பேசுவது, சீமான் பெரியாரை பேசிட்டார், சரிப்பா சீமான் பெரியாரை பேசிட்டாரு, அது நீங்கள் அப்புறமா நீங்கள் ஒரு பஞ்சாயத்தை வச்சுப்போம். யார் அந்த சார் களத்தில் இறங்கி இந்த கம்யூனிஸ்ட் கட்சி போராடி இருக்கா? வேங்கைவயலில் மலம் கலந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும்னு இந்த கம்யூனிஸ்ட் கட்சி போராடி இருக்கா?
அதான் சார், இந்த மாதிரி இஷ்யூலாம் வந்து இஷ்யூ இல்லாத போராட்டத்துக்கு தான் வந்து சீமான் வந்து வராரு. திசை திருப்பக்கூடிய அரசியலை தான் வந்து அவர் தொடர்ச்சியாக பண்ணிட்டு வரேன்ற கூட்டம்.
எது இஷ்யூ இல்லாத போராட்டம்? வேங்கை வயலில் மலம் கலந்த தண்ணியை குடித்தது இஷ்யூ இல்லாத போராட்டமா? விவசாய நிலங்களை காப்பாற்றணும்னு அந்த மக்கள் போராடுவது இஷ்யூ இல்லாத போராட்டமா? நெய்வேலியில் தொடர்ந்து இந்த என்எல்சி நிர்வாகம் விவசாய நிலங்களை கையகப்படுத்துவது இஷ்யூ இல்லாத போராட்டமா? யார் அந்த சார்னு கேட்பது இஷ்யூ இல்லாத போராட்டமா? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. என் மலைகளை வெட்டாதுன்னு சொல்லி கன்னியாகுமரியில் ஒரு கூட்டம் போடுறாரு, இது இஷ்யூ இல்லாத போராட்டமா? ஆற்று மண்ணிலே அல்லாதன்னு சொல்லி ஒரு போராட்டம் பண்ணுறது, இது இஷ்யூ இல்லாத போராட்டமா? எங்க தமிழ்நாடு எங்கும் சாலைகளில் தமிழில் பெயர் பலகைகள் இல்லை அப்படின்னு ஒரு போராட்டம் பண்ணுறாங்க, பேசுகிறாங்க, இது இஷ்யூ இல்லாத போராட்டமா? இதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க அவங்க? இதெல்லாம் இஷ்யூ இல்லாத போராட்டம்னு சொல்லிட முடியுமா? இதுதாங்க மக்களுடைய பிரச்சனையை. ஒன்றும் இல்லைங்க, தமிழக சட்டமன்றத்தில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சொல்கிறாருங்க, கடந்த 4 ஆண்டுகளில் 1 லட்சம் போராட்டங்களுக்கு நாங்கள் அனுமதி கொடுத்துருக்கோங்கிறாரு. எத்தனை போராட்டங்களுக்கு?
1 லட்சம்
1 லட்சம் போராட்டங்களுக்கு தமிழக அரசு அனுமதி கொடுத்துருக்குன்னு யார் சொல்றா? முதல்வர் சொல்றாரு. அப்போ இந்த 4 ஆண்டுகளில் 1 லட்சம் பிரச்சனை இருக்குது தமிழ்நாட்டில். ஏற்றுக்க முடியுமா? இந்த 1 லட்சம் பிரச்சனையை வச்சுக்கிட்டு தான் நீங்கள் வந்து நல்ல ஆட்சி, நல்ல அரசு, திராவிட மாடல்னு பெருமை பேசிட்டு இருக்கீங்களா? எங்கள் பொங்கலுக்கு, போன பொங்கலுக்கு இது திமுக அரசு என்ன சொன்னிச்சு? அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது 2500 ரூபா கொடுக்காதீங்க, 5000 கொடுங்கன்னு பேசுனாங்களே.
5000 கொடுங்க.
இந்த பொங்கலுக்கு என்ன பண்ணீங்க? நீங்கள் கொடுத்துருக்கணும்ல, ஏன் கொடுக்கல?
இதெல்லாம் இப்போ கேட்டோம்னு வச்சிங்களேன், இவன் வந்து திராவிடத்துக்கு எதிராக பேசிட்டான், திமுகக்கு எதிராக பேசிட்டான். இந்த ஊடகத்தில் உட்காந்து பேசுகிற இந்த வாடகை வாய்கள், வேங்கை வயல் பிரச்சனை, பரந்தூர் பிரச்சனை, என்எல்சி பிரச்சனை, மேல்மா சிப்காட்டு பிரச்சனை, இங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் பிரச்சனை, டாஸ்மாக் பிரச்சனை, கள்ளச்சாராய பிரச்சனை, யார் அந்த சார் பிரச்சனை, இது எல்லாத்தையும் பேசுவாங்களா? பேச மாட்டேங்கிறானுங்க. தூங்கி எந்திரிச்சா நைட்டு தூங்குற வரைக்கும் சீமான் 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 சீமான், இதை தாண்டி வேறு எதையும் பேச மாட்டேங்கிறாங்க. எப்பா திமுக கூட கூட்டணியில் இருக்கீங்க, இந்த பிரச்சனையை பற்றி வாய் திறந்து பேசுங்கப்பா, வேங்கைவயல் பிரச்சனையை பேசுங்கப்பா, பரந்தூர் விமான நிலைய பிரச்சனையை பேசுங்கப்பா, கனிம வளங்கள் கொள்ளை போதுப்பா அதை பேசுங்கப்பா, ஆற்று மணல் வந்து கொள்ளை போதுப்பா அதை பேசுங்கப்பா. ஜெகபர் அலி என்ற ஒரு நபர் வந்து சாலை விபத்தில் இறந்துட்டாருன்னு சொன்னீங்க. ஆனால் சாலை விபத்தில் திட்டமிட்ட ஒரு படுகொலைன்னு நம்ம கனிம வளங்களை கொள்ளையடிக்காதுன்னு அவர் போராடினார், அவர் வழக்கெல்லாம் தொடுத்தாருன்னு சொல்லி அந்த ஜெகபர் அலியை புதுக்கோட்டையில் நம்ம பார்த்தோம் அந்த செய்தியை, படுகொலை செய்யப்பட்டது. இதற்கு திமுக கூட்டணி கட்சிகள் என்ன பண்ணிடுச்சு? இந்த கம்யூனிஸ்ட்கள் என்ன பண்ணிட்டாங்க? போராடுக்கணும்ல.
இல்லை
4 வருஷம் நீங்கள் திமுக கிட்ட தலையை வாடகைக்கு கொடுத்துட்டு அந்த தலையிலேருந்து தலையை வெளியில் நீட்டிக்கிட்டு சீமான் சீமான் மட்டும் சொல்லிட்டு இருந்தால் தமிழ்நாட்டு மக்கள் உங்களை ஏற்றுப்பாங்களா?
இல்லை, அதுக்கு அவர் ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குறாரு சார். நாங்கள் இல்லைனாலும் திமுக அங்கே ஜெயிச்சிருக்க தான் போகுது, அதனால் வந்து நாங்கள் வந்து எந்த ஒரு பொறுப்பையும் ஏற்க தேவையில்லைன்ற மாதிரி தான் சொல்கிறாரு.
சரி சரி, நீங்கள் இல்லைனாலும் திமுக ஜெயிக்க தான் போகுது, அப்புறம் ஏன் கூட்டணியில் இருக்கீங்க? வந்துட வேண்டியதானே.
அவங்களுக்கு பதவி வேணும்ல சார்.
அவங்களுக்கு பதவி வேணும். உங்களுடைய பதவிக்காகவும் உங்களுடைய பதவி ஆசைக்காகவும் நீங்கள் திமுக இல்லை, நாளைக்கு இதே கம்யூனிஸ்ட் தமிழ்நாட்டில் பாஜக கூட கூட கூட்டணி போகும். நான் என்ன கேட்குறேன், மேற்கு வங்கத்தில் காங்கிரஸும் பாஜக இது கம்யூனிஸ்டும் எப்படி இருக்காங்க? கேரளாவில் கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் எப்படி இருக்காங்க? ஆனால் தமிழ்நாட்டில் காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் எப்படி இருக்குது? இவ்வளோதாங்க கம்யூனிஸ்ட் சித்தாந்தம். இதை நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் தெரிய வச்சிட்டோம்னா கம்யூனிஸ்ட்டுங்கிற ஒரு கட்சி இருக்கிறதே மக்கள் மறந்துட்டாங்க. ஏதாவது ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை தினமும் நடத்தி இவ்வளோ பிரச்சனைகள் நடந்திருக்குன்னு பத்திரிகையாளர் சந்திப்பில் கம்யூனிஸ்ட் தலைவர் பேசுவாரா? வாய் திறந்து பேசிட்டா திமுக காரன் கூட்டணியில் வச்சிருப்பானா? சொல்லுங்கள். இவ்வளோதான்.
பல்வேறு கேள்விகள் வந்து தெளிவாக விளக்கம் வச்சு நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
Arasial Garudan இணைந்திருங்கள். Arasial Garudan மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.